விரதத்தையெல்லாம் முடிச்சுட்டு மாலையெல்லாம் கலட்டிட்டு ஐயப்பனுடைய ஃபோட்டோ இது எல்லாத்தையும் வந்துட்டு பேக் பண்ணி உள்ளே எடுத்து வைக்கிறோம் இல்லையா? விக்கிரகமாகட்டும் ஃபோட்டோவாகட்டும் அது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து விபூதி போட்டு நிரப்பிடுவாங்க. இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, சபரிமலையிலே வந்துட்டு இந்த பூஜை, மண்டல பூஜை, படி பூஜை இதெல்லாமே மகர ஜோதியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நட சாத்தும் போது ஐயப்பன் மேலே நிறைய விபூதியை வந்து கொட்டி கையில் வந்துட்டு செங்கோல் கொடுத்து நட சாத்துவாங்களாமா. அவர் மேலே வந்துட்டு நிறைய விபூதி போடும்போது அவர் வந்து ஒரு தியான நிலைக்கு தான் போகிறாரு. தினமுமே ஹரிவராசனம் போடும்போது அவர் தூங்க போக மாட்டார், தியான நிலைக்கு போவார். ஸோ அந்த தியான நிலையிலேருந்து மறுபடியும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதே சாந்தத்தோட காலையில் அந்த தியான நிலையிலேருந்து வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காக தான் திரும்ப காலையில் ஒரு ஹரிவராசனம் போடுறாங்க. ஸோ நம்ம ஒரு வருஷம் கழித்து தான் இன்னும் ஐயப்பனை வந்துட்டு ஃபோட்டோ எல்லாத்தையும் வெளியே எடுப்போம் இல்லையா? ஸோ நம்மளும் அதே மாதிரி நிறைய விபூதி வச்சு இந்த மாதிரி கைப்படாத ஒரு சூட்கேஸோ ஒரு பேக்லேயோ வச்சு ஒரு பாக்ஸில் கூட வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக சேஃபாக பேக் பண்ணி எங்கேயாவது கைப்படாத இடத்துல அதிகமாக சுத்தபத்தமாக புழங்குற இடத்துல நீங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக மாலை, இருமுடி பை இது எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தமாக துவைச்சி நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே பேக் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதெல்லாம் நம்ம அடுத்த கார்த்திகைக்கு தான் நீ எடுப்போம், ஒரு வருஷத்துக்கு இது உள்ளேயே இருக்கும். ஸோ அதனால் இப்போவே நம்ம வைக்கும் போதே நல்லா சுத்தபத்தமாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் கழித்து எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த ஒரு அந்த பக்தியோடு நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த திருநூறு வாசத்தில் எல்லாமே வந்துட்டு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லாமே ஃபுல்லாக ஐயப்பன் வந்து சேர்ந்துடுறாரு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வந்துட்டு பையெல்லாம் துவைக்காமல் அப்படியே எடுத்து வச்சிடணும் அப்படின்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. இருமுடி பையாக இருக்கட்டும், சபரிமலைக்கு போகிற எந்த கொண்டு போகிற எந்த பொருளாக இருக்கட்டும், கொண்டு போய் வந்ததுக்கப்புறம் துவைச்சிட்டு சுத்தபத்தமாக நீங்கள் எடுத்து வைங்க. அதுதான் ரொம்பவே நல்லது, ரொம்ப சேஃபான ஒரு விஷயமும் கூட. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு ஒரு பெட்ஷீட்டோ துண்டோ விரித்து இந்த மாதிரி ஃபுல்லாக சேஃபாக உள்ளே வச்சதுக்கப்புறமா பேக் பண்ணிவிட்டு, கடவுளே இதே மாதிரி அடுத்த வருஷமும் நான் நல்லபடியாக மாலை போட்டு சபரிமலைக்கு வரணும், எந்த குறையும் இல்லாமல் நீ எப்போவும் எங்கள் கூடவே இருந்து எல்லாத்தையும் எங்களுக்கு வெற்றிகரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனை மனசார வேண்டிக்கிட்டு எடுத்து வைக்கிறது தான் இந்த முறை. சரணம் ஐயப்பா.